கணவன் மீது உண்மையான அன்பு வைக்கும் மனைவி ராசிகள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க உண்மையான அன்பை வைப்பாங்க. அதன் மூலிமா அந்த குழந்தைகளுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கும். நிறைய இது நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் கண்டிப்பாக கணவன் மீது உண்மையான அன்பு இருக்கும். சில ராசிகள் இருக்குது. அது எந்தெந்த ராசினா மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசிகள்லாம் அவங்க எப்படி கணவன் அமைஞ்சாலும் அதை அவங்க உண்மையாக அன்பாக நேசித்து அந்த குடும்பத்தை நல்ல விதமாக கொண்டு போவாங்க. அது குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா அவர் எப்படி இருந்தாலும் தன்னுடைய அம்மா நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத பயன்படுத்தி இந்த குழந்தைகள் வந்து ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கும் அவங்க மனநிலை வந்து நல்ல விதமாக இருந்து வாழ்கிறதுக்கும் இந்த ஒரு மனைவி வந்து உண்மையான அன்பு வைக்கிறதுனால ஏற்படும். கணவன் எப்படி இருந்தாலும் மனைவி இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த குழந்தைகளுடைய எதிர்காலமும் நல்லாயிருக்கும். ரெண்டு பேருமே இருக்க வேண்டியது தான் கட்டாயம். ஆனால் அது எல்லாருக்கும் அமையுதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அதனால் இந்த உண்மையான அன்பு வைக்கிற அந்த ராசிகள்லாம் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையும் குழந்தைகளுடைய எதிர்காலத்தையும் நல்ல முறையில் கொண்டுட்டு போவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இந்த ராசிக்காரங்க உண்மையான அன்புனால் இந்த வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் ஜெயிப்பார்கள்.